ரெண்டும் பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா நாலு ரூபா சொன்னாங்க, மூணு இரநூறுக்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரிங்க. மூவாயிரத்தி இரநூறுக்கு வாங்கியாச்சு.
ஆ ஆமாம்.
இந்த குட்டி வந்து இப்போ எத்தனை நாள் குட்டியாங்க இருக்கும்?
இது மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஓகே, இருக்கும். பால் கொடுத்து வளர்த்தலாமா இந்த குட்டியை?
ஆ, வளர்த்துடலாம் வளர்த்துடலாம்.
வளர்த்தலாம். என்ன முறையில பால் கொடுப்பீங்க? எப்படி வளர்த்தா இந்த குட்டி நல்லா வளரும்?
நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே வந்து ஆடு கிடக்குது. ஆடு கிடக்கனால நைட்டில் வந்து ஆடு குட்டி போட்டோம்னா அந்த அது குட்டி வந்து இறந்து போச்சு.
சரிங்க சரிங்க.
அதனால வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, நேற்று தான் போட்டுச்சா?
நேற்று போட்ட குட்டி வந்து இறந்து போனதுனால இப்போ பால் தேவைப்படுது. நம்ம ஆட்டில் பால் இருக்கிறனால இதை கொண்டு போய் நாங்கள் போய் பால் கொடுத்து வளர்த்துருவோம்.
பால் மிச்சமா இருக்கு அந்த ஆட்டுல.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இந்த குட்டியை கொண்டு போய் விட்டா அந்த ஆடு சேர்த்துக்குமா, இல்ல நம்ம தான் சேர்த்து விடணும்?
நம்ம தான் சேர்த்து விடணும்.
ஆ
ரெண்டு நாளைக்கு நம்ம தான் கொஞ்சம் நாளைக்கு சேர்த்து விடணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அதான் ஆட்டோமேட்டிக்காக பால் குடிக்கும்.
ரெண்டு நாள் சேர்த்து விட்டா போதும், அவ ஆட்டோமேட்டிக்கா சேர்த்துக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக சேர்த்துக்கணும்.
சரிங்க. இப்போ வந்து ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களா? இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளையா?
ஆமாம் ஆமாம், ஒரு தாய்ப்பிள்ளை தான், ஒரு தாய்ப்பிள்ளை.
ஒரு தாய் பிள்ளை. அது அது செக் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
சரிங்க. இப்போ இன்னும் நம்ம எவ்வளவு நாள் அந்த ஆட்டுல சேர்த்து விட்டோம்னா அந்த ஆடு வந்து அப்படியே லைஃப் லாங்கா அது கூட பிள்ளையாவே வச்சுக்குமா?
வச்சுக்கிறோம் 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 வச்சுக்கிறோம்.
வச்சுக்கிடும். அப்புறம் நமக்கு வே வேலை மிச்சம்.
நமக்கு வேலை மிச்சம்.
சரிங்க சரிங்க.
ஆ, இல்லை இல்லை போட்டதில்லை அண்ணே, இப்போ போட்டதில்லை, தேவையில்லை தேவையில்லை.
இதுக்கு எதுவும் தடுப்பூசி எதுவும் போடுவீங்களா நீங்க? தடுப்பூசி எதுவும் கிடையாது. இந்த குட்டிக்கு தடுப்பூசி தேவையில்லை. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
சூப்பர். சரி ஐயா, ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட்டை ஒரு கிடா. ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கேன்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? தூத்துக்குடில இருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம்,
எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஒரு கிடா தான் வாங்குறதுக்கு வந்தேன்.
சரிங்க. ஒரு பொட்டை குட்டி எக்ஸ்ட்ரா வாங்கியாச்சு.
ஆமாம்,
இது எப்படி வள வள கருப்பு கிடா குட்டியா?
கருப்பு கிடா குட்டி கோயிலுக்கு.
சரிங்க. கோவிலுக்கு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு கிடைச்சது?
பணியை பதிமூணாயிரம் சொன்னாங்க, நான் பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கினேன்.
பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அப்படின்னா நல்லா கம்மி பண்ணியிருக்கீங்களே, ரெண்டாயிரம் ரூபாய் பக்கமா கம்மி பண்ணியிருக்கீங்களே, லாபம் தானே அப்புறம் நமக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரிங்க சரிங்க. குட்டி என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு அப்படின்னு பார்த்தா என்ன மதிப்பு வரும்?
ஒரு பத்து கிலோ எடை போட்டிருக்கோம்.
பத்து கிலோ வரைக்கும் வரும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர். முன்னாடி என்ன வேணா சொல்றீங்க?
அண்ணாச்சி ஒரு ஆடு ஒன்று பதினேழாயிரம் ரூபா கறின்னு சொல்லுவோம்.
ஒரு ஆடு ஒன்று பதினேழாயிரம் ரூபாய் கரையும்.
ஆமாம், ஒரு பதினஞ்சு பதினஞ்சரைன்னா கொடுத்துடலாம் ஆடு ஒன்று.
என்ன வேணா கொடுப்பீங்க? பதினஞ்சு பதினாறுனா கூட கொடுக்கலாம். ஆடு எல்லாம் நல்ல நெட்டு ஒரு உயரம் சைஸா இருக்கு.
ஆமாம், கொடுத்துடலாம் கொடுத்துடலாம். ஆடு பூராமே சென்னையாடு தானேஜி, உரிய சென்னை.
செனை தான், உறுதி செனை. சரிங்க. அண்ணனை பார்க்கணும் நேர்ல எங்க வரணும்னு சொல்லுங்க.
சிவஞானம் வரம் வரணும்.
சிவஞானபுரம் வரணும்.
ஆமாம் ஆமாம், போராட்டி வித்தாச்சு.
வந்து அந்த மூணு ஆடையும் வாங்கிக்கலாம். ஆனா காலையில நிறைய ஆடு வச்சிருந்தீல, எல்லாத்தையும் வித்தாச்சு.
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சி வந்துச்சு வித்தாச்சு.
இருபத்தஞ்சு ஆடு இன்னைக்கு விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம், பரவாயில்லாமல் இருக்குது.
இன்னைக்கு நிலவரம் எப்படின்னு இருக்கு?
ரொம்பவும் மோசம் இல்லாமல் ரொம்பவும் சுமாராக இருக்குது.
சரிங்க. இந்த மாதிரி ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
ஆமாம், ஆடு நல்ல ஆடு, இப்படி ஆடு தான் கிடைக்குமா? பொடி வாழை ஆடு தானே. சின்னையா வாங்க.
சரிங்க. எல்லாம் மேய்ச்சல் ஆடு தான், நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆமாம், நல்ல லாபம் கிடைக்கும்.
சரிங்க. இது மூணுமே கன்ஃபார்ம் செனை, உறுதியா செனை இருக்கு.
ஆமாம், மூ மூணு மாதம் செனை.
சரிங்க சரிங்கண்ணே. அதாவது மேய்ச்சல் போயிட்டு வருமா?
மே ரெண்டு தரம் மேய்ப்போம்.
ரெண்டு நாள் மேய போயும் வீட்டுக்கு வந்து என்ன ஏற வைக்கணும்?
ஆமாம், ரெண்டு சின்ன போட்டு அரிசி வைப்பாங்க. எதுனாலும் நீங்கள் எது வச்சாலும் எதுனாலும்.
சீனை போட்டு அரிசி எதுனாலும் சாப்பிடும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. உங்க நம்பர் சொல்ல வாய்ப்பு உண்டா?
ஆ, எழு எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு நாற்பது ஐம்பத்தஞ்சு.
சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்க. ஆ சரிங்க. செனை உண்டா?
ஆமாண்ணே, சென்னை தானே.
செனை தான்.
ஆ, சென்னை தானே.
இது எப்படிண்ணே குட்டி எப்படிண்ணே போடும் இந்த குட்டி?
ஈத்துக்கு ரெண்டு குட்டி போடும்ண்ணே.
ஈத்துக்கு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே.
இதுல எப்படி லாபம் இருக்கிறது?
லாபம் வந்து நம்ம வந்து ஈத்து குட்டியை வச்சு லாபம் எடுத்துக்கலாம்ண்ணே.
சரிங்க. அதாவது இந்த எல்லாரும் சொல்லுவாங்க கொடியாடா வாங்குவாங்க, நீங்க கருப்பாடா வாங்கியிருக்கீங்களா? இது கருப்பாடுனா கருப்பு குட்டி போடுமா?
ஆமாம், கருப்பு குட்டி தானே போடும்.
கருப்பு குட்டினா என்ன ஸ்பெஷல்? கோயிலுக்கு வச்சுக்கலாம்.
கோயிலுக்கு வந்து நம்ம கடா குட்டின்னு போட்டாலே கோயிலுக்கு வந்து ஸ்பெஷல் தானே.
சரிங்க சரிங்க.
அது வந்து ரேட்டு அதிகமாகவே போகும்.
என்ன விலைக்கு இப்போ நம்ம நார்மலா போற குட்டிக்கும் இந்த குட்டிக்கும் என்ன வித்தியாசம் கிடைக்கும்?
அதனால் நான் அது கருப்புங்கிறது சாமானியம் எங்கேயும் கிடைக்காத ஒரு விஷயம்.
சரிங்க.
அதனால் கருப்பு குட்டி ரேட்டு அதிகமாக இருக்கும் எப்பவுமே.
ஆ ஒரு பத்து ரூபா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா கூட தான் வருவோம்ண்ணே.
அதனால் கருப்பு மவுஸ் உண்டு. ஆமாம், கூடத்தான் வாங்குவாங்க அதை.
சரிங்க.
அதனால் நமக்கு வந்து மவுஸ் எப்பவுமே உண்டு, அதிகம் இந்த கருப்புக்கு.
மவுஸ் எப்பவுமே அதிகம் தான். இது நல்ல மறுக்கட்டோட வேற இருக்கு. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆமாம் ஆமாம். அண்ணா நாங்கள் வந்து வைப்பார்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
வைப்பார் கொண்டு போறீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா ரெண்டு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ரெண்டு ஆடு.
ஆமாண்ணே.
ஒரு கருப்பு, அந்த ஒரு செவலையா?
ஆ சேவலையும்ண்ணே.
சரிங்க. அந்த செவலை என்ன விலைன்னு வந்துச்சு?
அண்ணா அந்த சேவலை வந்து பதினஞ்சாயிரம் வந்துச்சுண்ணே அது.
பதினஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. சூப்பர், ரொம்ப நன்றிங்க. சரி, வாங்கியிருக்கீங்க பன்னெண்டாயிரம் ரூபா.
ஆடு பன்னெண்டு ரூபாண்ணே. ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க? பதினஞ்சு சொன்னதை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
ஆமாம். ஆ, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இன்னைக்கு நிலவரம்னு பார்த்தா அப்படின்னு சந்தை நிலவரம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லண்ணே.
சரிங்க. ஆடு சென உண்டா?
ஆ, ஆடு இளஞ்சனை.
இளஞ்சனை உறுதியா இருக்கும். நல்ல கலரு, நல்ல நெட்டு ஒரு உயரமா இருக்கு.
ஆமாம், உறுதியாக இருக்கும்.
பல்லுங்கண்ணே?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு.
ஆ,
சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கணும்னு நினச்சி வந்தோம், ஒன்று வாங்கியிருக்கு.
ஒண்ணுதான் வாங்கணும்னு நினைச்சீங்க, ஒண்ணு வாங்கியாச்சு.
ஆமாம்.
திருப்தி அமைஞ்சிருச்சு.
ஆ, திருப்தியாக வந்துருக்கு.
சரிங்க சரிங்க. நல்ல கலரு, சூப்பர்.
ஆ, சந்தைக்கு ஏழு மணிக்கு வந்தோம்.
சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எந்த ஊர்ல? எந்த ஊர்ல நமக்கு?
நம்மளுக்கு கச்சேரி தளவாய்புரம்.
கச்சேரி தளவாய்புரம்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
ஆ
சூப்பர். நல்ல நெட்டு ஒரு உயரமான ஆடா பார்த்து வாங்கிட்டீங்க.
ஆ, சரிண்ணே.
நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. என்ன விலை சொல்றீங்க?
மூணு ஐநூறு சொல்கிறேண்ணே.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், மூணுன்னா கொடுத்துருவோம்.
கொடுக்க வேண்டிய விலை மூவாயிரம் ரூபா கொடுத்தலாம். அண்ணா அனுசரிச்சு கொடுப்பாப்புல.
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டுமே கிடா குட்டி தான். ஆனா உங்களை நேர்ல பார்க்க வரணும்னா எங்க வரணும்?
எட்டயபுரம் சந்தை,
எட்டயபுரம் சந்தை, பாம்பு கோயில் சந்தை.
புது புது பு புதியம்புத்தூர் பாம்பு கோவில் சந்தை.
சரிங்க, பாம்பு கோயில் சந்தை. இந்த மூணு இடத்துக்கு வரலாம். திருமங்கலம் போய் திருமங்கலம் போக வாய்ப்பு இல்லை.
திருமங்கலம் போக மாட்டேன் சார், வாய்ப்பு இல்லை.
ஆனா அதாவது சொல்லுங்க, இந்த குட்டியை வந்து எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியது?
ஒரு மாதம் கொடுக்கணும் சார்.
ஒரு மாசம் கொடுக்கணும். ஒரு மாசம் கொடுத்தா இந்த ரெண்டு குட்டியில என்ன லாபம்ங்கிறது வரும்?
சார் ரெண்டு கிடா குட்டினால பத்து பத்து இருபது போயிடும் சார்.
பத்து பத்து இருபது ரூபாய்க்கு விற்கும்.
ஆமாம், கொடியாட்டோட வரட்டும் சார்.
கொடியாடு வர்க்கம்.
ஆமாம்
அதாவது இந்த குட்டியை வந்து நல்ல உண்டாகிற குட்டி, நல்லா வளர்த்தியா நல்ல சைஸா வர்றது.
ஆமாம் சார். நல்லா பெரிய
ஆனா இந்த மாதிரி குட்டிகளை வாங்கும் போது நல்ல குட்டிகளா இருக்கு, சைஸாவும் இருக்கு. இதை வாங்கினா ஒரு ரெண்டு மாசம் பால் கொடுக்க வேண்டியிருக்குமா, இல்ல மூணு மாசம் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ம் ரெண்டு மாதம் கொடுக்க வேண்டியிருக்கு.
ரெண்டு மாசம் கொடுத்தா போதும்.
ஆமாம், அதெல்லாம் வேண்டாம் சார்.
தடுப்பூசி போடணுமோ? வேணாம்.
ஏ வேண்டாம், ஏ அது அதுக்கு வேண்டாம் சார்.
இந்த டிடி அந்த மாதிரி தடுப்பூசி எதுவும் தேவையில்லை. சரிங்க சரிங்க. இது வாங்கி கொண்டு வந்த குட்டியா, இல்லைன்னா நீங்க வந்து வளர்த்து கொண்டு வந்த குட்டி?
இது என் வீட்டு குட்டி சார்.
ஓ, இது உங்க வீட்டு குட்டி.
என் வீட்டு குட்டி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ சார்.
சூப்பர். ஆ சரி. கிடா குட்டியா?
ஆமாம், ரெண்டுமே கிடா குட்டிண்ணே.
சரிங்க. நல்லா அழகா இருக்கு. கலரும் சரியான கலரு.
நல்லா நீட்டு போக குட்டிண்ணே, வளர்ந்த குட்டி.
நீட்டு போ குட்டி. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
ஏன்னா இருபத்தொன்று சொல்லி பதினெட்டுக்கு முடிஞ்சோம்.
இருபத்தி ஒண்ணு வந்துட்டா பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆமாம், இருபத்தொன்று சொல்லி பதினெட்டு ரூபா முடிச்சோம். ஆமாம்
பதினெட்டு ரூபான்னு எப்படின்னா ஒரு குட்டி ஒன்பதாயிரம் ரூபாய் கணக்கு வந்துட்டு எப்படின்னா நமக்கு லாபமா எப்படி?
ஆமாம் வந்துட்டேன். ஏன்னா இதை கொண்டு போனால் இப்போதைக்கு இற கடிச்சு வள உண்டாகும்.
சரிங்க.
இதே சின்ன குட்டியாக பிடிச்சி அப்படின்னா நோய் இது வரும் மழை டைம்லாம்.
ஆ சரிங்க. மழைகளை போயிடுச்சுன்னா நோய் வரும். இது வந்து எந்த பிரச்சனையும் வராது.
ஆ இது எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே இறைய போட்டோம்னா வளர்ந்துடும்.
சரிங்க. தடுப்பூசி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை அது எல்லாமே கொடுத்து தான் வச்சுருக்காங்களாண்ணே.
எல்லாம் கொடுத்து தான் வச்சிருக்காங்க, விசாரிச்சாச்சு.
ஆமாம் கேட்டேன்.
இப்போ எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
ஏன்னா ஏன்டா ஏற்கனவே ஒரு எட்டு குட்டி கிடக்கு.
சரிங்க. எல்லாம் இந்த சைஸ் தான் தேர்வு செய்வீங்களா?
ஆ இந்த சைஸ் தான்.
இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் குட்டி கிடைக்குமா, பால் குடி குட்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்காங்க. அது லாபமா நஷ்டமா?
அது ஆடு பால் ஒரு குட்டி போட்டுருந்துச்சி அப்படின்னா பால் குட்டி எதிர்பார்ப்பாங்க.
சரிங்க.
மற்றபடி இதுனா பால் குட்டி அதிகமாக விரும்ப மாட்டாங்க.
பால் குடி குட்டி வாங்கக்கூடாது.
ஆமாம்,
ஆமா. இப்படி பால் ஆடுக்கு இருந்துச்சு அதுல இருந்து நம்ம எடுத்து கொடுக்கணும்னா சரிங்க, நம்ம கொடுக்கலாம்.
இருந்துச்சு மாடு கிடக்கு வீட்டில் கிடக்குறங்கிறவங்க எடுப்பாங்க. ஆ கொடுப்போம்.
சரிங்க. இப்போ இந்த குட்டி வாங்கினா நீ எவ்வளவு நாள் வளர்த்தா இதுல ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
ஏன்னா இது ஒரு நாலு மாதத்துலேயே குட்டி பெருசாக இருக்கும். பெருசாக ஆயிரும்.
பெருசாயிரும், பெரிய கிடாயவே ஆயிரும். சரிங்க சரிங்க. அது நல்ல தரம் இருக்கு. இது காய் அடிச்சா காய் அடிக்காதுதான்?
ஆமாம், காய் அடிக்காது. இது இன்னும் குட்டி தான்.
காய் அடிக்காது. ஆ ஆட்டுக்கு வச்சுக்கிடுவீங்களோ?
ஆ இது இது ஆட்டுக்கு வச்சு விடுவோம்.
ஆ இதை கொடுத்தா கொடுப்பீங்க.
இது மட்டும் கொடுத்தா கொடுப்போம். ஆமாம், ஏன்னா இது நல்லா கொடியாடு வளர்ந்து இறங்கும்.
சரிங்க. ஆ இப்போ சின்னதுலேயே தெரிஞ்சது என்னண்ணே?
அதுக்காக இது வாங்கினது. ஆமாம், இது இன்னும் அந்த குட்டி தான். இது பெரியதே கிடையாது.
ஆ ஆ
இது இன்னும் குட்டி தான்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர், தெளிவா சொன்னீங்க சார்.
ஆ சரி.
ஒரு முகலட்சணம்.
ஆ
என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குண்ணே குட்டி?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலுக்கு முடிச்சிருக்கு.
சரிங்க சரிங்க. குட்டி நல்லா சூப்பரா இருக்கு. காய் அடிச்சா காய் அடிக்காதுதான்?
ஆமாம் சார், காய் அடிச்சது தான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு தலை தண்ணி.
காய் அடிச்சதுதான். எதுக்கு நான் கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபங்க்ஷனுக்காக கொண்டு போறீங்க. என்ன மதிப்பு வரும்? என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க?
அதான் பதினஞ்சு பதினாறுக்குள்ளே வாங்கலாம். நாங்கள் வந்து பதினாலு ரேட்டு போட்டு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து குட்டி வந்து வயசு பல்லு அதாவது எப்படி இருக்கு?
நாலு ரெண்டு ரெண்டு மூணு பல் போட்டிருக்கு.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விலை நிலவரம் இன்னைக்கு நமக்கு கரெக்டா?
இன்றைக்கி ரொம்ப ஸ்லோ தான்.
நமக்கு ஸ்லோ தான். அப்படின்னா நமக்கு லாபம் தானா?
ஆமாம், நமக்கு லாபம் தான். ஆ நமக்கு லாபம் தான்.
நமக்கு லாபம். சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு கால்குலேட் பண்ணி வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
இல்லை, ஒன்று தான் வாங்கணும்னு வந்தோம் ஃபங்க்ஷனுக்கு.
ஒண்ணுதான் வாங்கணும்னு நினைச்சீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மகாலட்சுமி இருக்குது.
நல்ல முகலட்சணமா இருக்கு. சூப்பர். என்னன்னு நல்ல சைஸ்.
நல்லா நல்லா சைஸ்.
நினைச்சதோட மதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஆமாம், அடுத்த வாரம் அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது.
இதை வாங்க முடியாது.
ஆ அந்த ரேட் வாங்க முடியாது.
இது ஒரு வாரம் கழிச்சா கூட வாங்க முடியாது.
ஒரு வாங்க வாங்க முடியாது. ரேட்டு கொஞ்சம்.
சரிங்க சரிங்க.
ஆ Right, okay.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ம். பிறந்த குட்டி மாதிரி இருக்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
என்ன ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆயிரத்தி ஐநூறு வந்துருச்சு.
ஐநூறு. ஆமாம், பொட்டை குட்டிண்ணே.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி தான்.
ஆமாம்,
இது எத்தனை நாள் குட்டியே இருக்கும்னு?
இது குட்டி போட்டு இப்போ ரெண்டு மூணு நாள் இருக்குமுண்ணே.
ரெண்டு மூணு நாள் தான் ஆகும். இந்த குட்டியை கொண்டு போனா வளர்த்தலாமா நம்ம?
ஆமாண்ணே, தாய் இருக்குண்ணே.
உங்ககிட்ட தாய் ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், என் ஆடு குட்டி போட்டு தாய் குட்டி செத்து போச்சு.
சரிங்க. ஆ இதை மாத்து குட்டியா கொண்டு போறீங்க.
அதுக்கு மாற்றி குட்டி கொண்டு போகிறேன்.
இது எப்படி குட்டியில சேர்த்தலாமா, ஆட்டுல சேருமா, எப்படி இந்த குட்டி?
சேர்ந்துக்கணும் சேர்ந்துக்கணும்.
இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளையா?
ஆமாம், ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை தான்.
இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டி ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
எது பொட்டை குட்டி, எது கிடா குட்டி?
ரெண்டு குட்டி தான்.
ரெண்டுமே பொட்டை தான். எல்லாம் கிடாவா தேர்வு செய்வாங்க. நீங்க பொட்டை குட்டியா பார்த்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு.
ஏன்னா கிடைச்ச வரைக்கும் இருக்குன்னு போட்டுருக்குண்ணே. ஆடு வம்பா போயிடும்.
எதுக்கு ஆடு ரொம்ப பேர் சீக்கிரம் குட்டியை சேர்க்கணும், அதான் முக்கியம்.
ஆ, குட்டியை சேர்க்கணும்.
என்னன்னா எத்தனை நாளைக்குள்ள ஆடு இப்படி ஆச்சுன்னா குட்டியை சேர்த்தா நல்லா இருக்கும்?
அதுக்காண்டி ஆமாம், பத்து பத்து நாளைக்குள்ளே சேர்க்கணும்.
பத்து நாளைக்குள்ள சேர்க்கணும்.
சேர்க்கணும் சேர்க்கணும்.
அந்த மடு வத்துறக்குள்ள சேர்த்தரணும். என்னண்ணே?
ஆமாம், சரி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் காய் அடிச்சு குட்டி தான்.
காய் அடிச்ச குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
அவங்க பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினொன்று ஐம்பது வாங்கி.
சரிங்க. ஆனா கொஞ்சம் மைக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. அதாவது எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
இது பொம்மையாரத்துலேருந்து வந்துச்சு,
சரிங்க. கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான். இது என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு என்ன வரும்?
இது ஒரு பன்னெண்டு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ உறுதியா வரும். சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
பன்னெண்டு கிலோ பன் பன்னெண்டு கிலோ வரும். பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு பதினாலு வரைக்குமே வரும். சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
சந்தை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது.
இன்னைக்கு நிலவரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்து எத்தனை வாங்கியிருக்கு?
இல்லை, நான் வே- கோயிலுக்குன்னு ஒன்று ஒன்று வாங்க வந்தேன், ஒன்று ஒன்று.
கோயிலுக்கு இந்த ஒண்ணுதான் அழகான குட்டி அமைஞ்சிருக்கு. எப்போ கோயிலுக்கு கொண்டு போறீங்க?
அது பங்குனி மாதம்.
பங்குனி மாசம் தான். அது வரைக்கும் வளர்ப்பிய.
ஆமாம், அது பேர் வளர்க்கு.
சரிண்ணா சரிண்ணா. இது தடுப்பூசி எதுவும் போடணுமா? கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கு.
இல்லை, இப்போ ஒன்றும் போட வேண்டாம்.
இப்ப எதுவும் போட வேண்டிய தேவையில்லை.
இன்னும் நாலு மாதம் இருக்குது.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா. சரி.
ஆமாம்.
செனை உண்டா இல்லையா?
இல்லை, செனை கிடையாது.
செனை இல்லை.
செனை இல்லை.
அதாவது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறரைக்கு பிடிச்சிருக்கு.
சரிங்க. ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஆடு கிடைக்குமா?
இந்தா வாங்கியிருக்குல்ல.
வாங்கியாச்சே, பரவாயில்ல. சரிங்க. இது வயசு என்ன வயசு?
வயசு எப்படியும் பல் சேர்ந்துட்டு பல் சேர்ந்துட்டு அதனால ரேட்டு கம்மியான்னு இல்லை.
பல் சேர்ந்துருச்சு. ஆ, அதனால ரேட்டு கம்மியா தந்துருக்காங்களா?
அவன் ஏதோ வெளியூர்காரன் போல் வந்து கொடுக்கணும்னு எதுன்னா விலை அவ்வளோக்குள்ள தான்.
சரிங்க.
ஆட்டுக்கு விலை அவ்வளோக்குள்ள தான், அவ்வளோதான்.
அந்த ஆடுக்கு மதிப்பு அவ்வளவுதான். சரிங்க. இது நாட்டாடா கொடியாடா?
நாட்டாடு நாட்டாடு
நாட்டாடு தான். இந்த நாட்டாடு வாங்கினா லாபங்கிறது எப்படி எடுக்கலாம்? கடைக்கு மதிப்பு என்ன மதிப்பு?
வந்து அறுத்து போட்டு கடைக்கு தான்.
ஒரு எடை அப்படிங்கிறது என்ன எடை வரும்?
எடை என்ன மிஞ்சிட்டானா ஒரு பத்து பதினோரு கிலோ பதினோரு கிலோ வந்துடும்.
பத்து பதினோரு கிலோ உறுதியா வந்துடும். சரிங்க சரிங்க. அதாவது தாயாடுகளா கொண்டு போறீங்க.
நம் ஆமாம், நமக்கு தூத்துக்குடி தாளம்புரம் கீழழகாபுரி.
நமக்கு எந்த ஊர்ல? தூத்துக்குடி. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம், களை தாளம்புரம் முக்கு.
சூப்பர். நம்ம கடை எங்கண்ணா இருக்கு? சரிங்கண்ணா. சரி. குட்டி சேர்த்து என்ன வந்துச்சு?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணே.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
சரிங்க. ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டிண்ணே.
ரெண்டுமே கிடா குட்டி.
கிடா குட்டி.
கிடா குட்டியா வாங்கி வளர்த்தீங்களே, வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்னு?
என்ன ஒரு ஆறு மாதம் கழித்து வளர்த்தோம்னா ஒரு ரெண்டு ரூபா மிச்சம் இருக்கும்.
கிடா குட்டியில என்ன லாபம் கிடைக்கும்? ஒரு குட்டியில ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம் இருக்கும்.
ஆமாம், ஒரு குட்டி. ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த குட்டியை கொண்டு போனோடனே நீங்க வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
புரியல.
தடுப்பூசி எதுவும் கொடுக்கணுமா அந்த குட்டிக்கு?
ஆமாம், கண்டிப்பாக போடணும் போடணும்.
போடணும். இந்த சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு?
இன்னும் சந்தானம் கிராக்கி தான்.
கிராக்கி தான்.
கிராக்கி.
சரிங்க. இதுவும் நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், அதனால தான் வாங்கிக்கிறேன்.
அது நீங்க தான். அது ரெண்டு புறாளா?
ஆறு.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடாமரி.
கிடா மாதிரி. ஆடு பல்லு
பல் நாலு.
நாலு பல்லு.
ஆமாம்
குட்டி செம்போரு, ஆடு கரும்போரா?
ஆமாம்.
என்ன விலை வந்துச்சு?
பதினொன்று.
பதினோராயிரம் ரூபாய். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிய?
குறைக்கல, ஒரே விலையாக வாங்கியாச்சு.
ஒரே விலை தான். அவங்க சொன்ன விலைக்கே வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்
நல்ல குட்டி நல்லா வளர்த்துருக்கு. நாலு புள்ள இருக்கு, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு.
ஆமாம், ஒரு ஊட்டி தான் போட்டிருக்கு.
அடுத்து ரெண்டு குட்டி போட வாய்ப்பு உண்டா?
அது எப்படி வளர்க்குற பொறுத்து வளர்க்குற பொறுத்து இருக்கு.
அது எப்படின்னு தெரியல. ஆஹ் சரிங்க. அதாவது மேய்ச்சல்ல வளர்த்தீங்களா கையற வச்சு வளர்த்தீங்களா?
ஆ, வீட்டில் நாங்கள் கையற வச்சு
மேய்ச்சலா கையறையா? கையற வச்சுதான். நீங்க எந்த ஊர் கொண்டு போறீங்க?
மேலே தட்டாப்புற.
மேல தட்டாப்புற. சூப்பர். அதாவது இந்த மாதிரி அப்படின்னா ஆடு வளர்க்குறீங்களா வீட்டுல வச்சு?
ஆமாம், வீட்டில் ஆடு கிடக்கு, நாலு உருப்படி கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி? நாலு உருப்படி கிடக்கு, இது ஒண்ணு அஞ்சு.
ஆமாம், இதுக்கு தடுப்பூசி போட்டிருப்பாங்க.
தடுப்பூசி எதுவும் போடணுமா இதுக்கு? தடுப்பூசி போட்டிருப்பாங்க.
இது எங்கள் தட்டாப்புற ஆடு தான்.
தட்டாப்புற ஆடு தான் தெரிஞ்சுதான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். குட்டி என்ன விலை வந்துச்சு?
இது பத்தாயிரம்.
பத்தாயிரம். கிடா குட்டி தான்.
ம்.
காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காயடிச்சு
காய் அடிச்சதுதான். கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
வளப்புக்கு வளப்புக்கு.
ஆ, வளர்ப்பு கொண்டு போறீங்க. இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பு உண்டு? இந்த மூணு மாசம் நாலு மாசம் உறுதியா வளர்ப்பீங்க. நல்ல கலரு, ஒரு புல் செவலை.
நல்ல வால் உயரமா இருக்கு. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நான் வாங்க வாங்கினா ஒன்று தான்.
வாங்க வந்து ஒண்ணுதான், ஒண்ணு வாங்கியாச்சு திருப்திகரமா. சரிங்க, ரொம்ப நன்றியா. சூப்பர். இந்த குட்டியா வாங்கியிருக்கீங்களா எப்படின்னு?
அது வளர்க்குறதுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
வளர்க்குறக்காக.
ஆமாம்.
பால் கொடுக்கணுமா இல்ல எப்படி இற கடிக்குமா?
இல்லை, இற இற கடிக்கும், இற கடிக்கும்.
இற கடிக்கும். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அவங்க ப ரெண்டு குட்டி பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
பதி பன்னிரெண்டு ஐநூறு ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா கணக்கு வந்துட்டு.
ரெண்டு ஐநூறு. ஆமாம், ஆறாயிரத்தி.
சரிங்க. இப்ப எல்லாம் ரொம்ப சின்ன குட்டியா அந்த மாதிரி இருக்க. பா வளர்த்தலாமா? இதெல்லாம் வளர்த்தலாம்.
வளர்க்க வளர்க்குறதுக்கு தான். வீட்டில் தடுப்பூசி போடணும்.
தடுப்பூசி போட்டு வளர்க்கணுமோ? தடுப்பூசி போட்டு தான் வளர்க்கணும். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்ல. சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடித்த குட்டி தான்.
காய் அடிச்சதுதான்.
ஆமாம்.
இதை எப்படி வளர்ப்பு கொண்டு போறீங்களா கோயிலுக்கா எப்படிங்கண்ணே?
இல்லை, வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்காக கொண்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்க?
நான் எனக்கு பதினேழு ரூபா சொன்னாங்க, நான் பதினாலு ரூபாய்க்கு முடித்தேன்.
சரி. பதி பதினேழு வாங்கின விலையா?
இது பதினேழு பதினாலு வாங்கின விலை பதினேழு.
பதினாலு வாங்கின விலை, சொன்ன விலை பதினேழு. மூவாயிரம் ரூபா நம்ம கம்மி பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
சரிங்க. இது பதினாலாயிரம் ரூபாய்க்கு பெற வேண்டிய கிடாய் தானா?
பதினாலு வரைக்கும் ஓகே தான்.
வாங்கலாம். வாங்கினா நம்மளுக்கு நல்லா லாபம் இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் இந்த குட்டிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? ஜாஸ்தி தான், ஆயிரம் ரூபாய் ஜாஸ்தி.
இன்றைக்கி ஆயிரரூவா ஜாஸ்தி தான்.
சரிங்க. இது கோவிலுக்காக வாங்கியிருக்கீங்களா இல்ல வளர்ப்புக்காகவா எப்படிங்க?
வளர்ப்புக்காண்டி தான்.
வளர்ப்புக்காக. என்ன தீவனம் வச்சா இந்த குட்டி நல்லா உண்டாகும்? கொஞ்சம் மெலிசலா இருக்கு, இது நல்லா உண்டாக்கணும்னா எந்த மாதிரி தீவனம் வைக்கிறது?
தவிடு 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 கோதுமை தவிடு.
அகத்தி, தவிடு தண்ணி இந்த மாதிரி வச்சீங்கன்னா குட்டி நல்லா உண்டாயிரும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. குட்டியா என்ன விலைன்னு வந்துச்சு?
ஆ இது ரெண்டு ஐநூறு.
ஒரு குட்டியா?
ஆமாம், மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ஐநூறுன்னு வாங்கினேன்.
சரிங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு. கிடா குட்டியா பட்டை குட்டியா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி. ஆ, கிடாமரி.
மூலி.
ஆ, மூலி.
மூலி. நல்ல ஒரு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு இந்த குட்டிக்கு?
ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் கிராக்கி தான் இருக்குது.
எப்படின்னு இருக்கு? நல்லா இருக்கு. சரிங்க சரிங்க.
ம்,
அதாவது குட்டி ரெண்டு குட்டி அங்கே இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணே, சூப்பர். காய் அடிக்கல. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
அது ஒன்று தான் அடிக்கல, இது ஒன்று. ஆ,
எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ராஜாமங்கலம்.
போறீங்க. அதானே சூப்பர். இது.